விபத்தில் உயிரிழந்தவருக்கு காப்பீட்டுத் தொகையை வழங்காத சிட்டி யூனியன் வங்கியும் டாடா AIG இன்சூரன்ஸ் நிறுவனமும் உயிரிழந்தவரின் மனைவிக்கு மூன்று லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறு திருவாரூர் நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் ரவி வழங்க கேட்போம். ரவி, இந்த விவகாரம் தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். திருவாரூர் அருகே இந்த குளிக்கரில் உள்ள கீழத்தெருவை சேர்ந்தவர் பாண்டியன் என்பவர் மனைவி நீலா, வயது நாற்பத்தி ஐந்து. உங்களுக்கு பாண்டியன் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து ஜூலை மாதம் சாலை விபத்திலிருந்து உயிரிழந்து விட்டார். இறப்பதற்கு முன்பாக பாண்டியன் திருவாரூர் தெற்கு வீதியில் உள்ள அந்த சிட்டி யூனியன் வங்கியில சேமிப்பு கணக்கு ஒன்று வைத்திருக்கிறாரு. அதற்காக அவருக்கு வங்கி வந்து ரூபே பிளாட்டினம் என்ற அந்த டெபிட் கார்டு என்பது வழங்கியிருக்கிறது. அந்த கார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் முதல் ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் வரை பயன்படுத்தக்கூடியதாக அதோட காலம் என்பது இருக்கிறது. இந்த நிலையில ரூபே கார்டு விதிமுறைகளின்படி அதை பயன்படுத்தும் நபர் வந்து பயன்படுத்தும் காலத்தில் இறந்து விட்டால் அவங்களுக்கு வந்து அஞ்சு லட்சம் வரை நஷ்டஈடாக பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதற்கு முக்கியமான நிபந்தனையாக இறப்பதற்கு நாற்பத்தைந்து நாட்களுக்கு முன்பாக அந்த ரூபே கார்டை பயன்படுத்தி ஏதேனும் ஒரு பண பரிவர்த்தனை என்பது செய்திருக்க வேண்டும். அந்த வகையில் வந்து பாண்டியன் கடைசியாக ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி அன்று இறப்பதற்கு ஒரு முப்பத்தி மூன்று நாட்களுக்கு முன்பாக தான் பண பரிவர்த்தனை செய்துள்ளார். இதனால் நீலா கணவர் இறப்பில் கிடைக்க வேண்டிய காப்பீடு தொகை கேட்டு சிட்டி யூனியன் வங்கியிற்கும் டாடா AIG இன்சூரன்ஸ் நிறுவனத்திற்கும் விண்ணப்பித்துள்ளார். நாற்பத்தைந்து நாட்கள் என்கிற விதிமுறை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி நாலாம் தேதி அன்று முப்பது நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளது. அதனால் காப்பீடு தொகை வழங்க முடியாது என்று வங்கி தரப்பும் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் தரப்பும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மன உளைச்சல் அடைந்த நீலா வந்து கடந்த மார்ச் மாதம் திருவாரூர் நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் இது குறித்து வழக்கு தொடர்கிறார். இந்த வழக்கினை விசாரித்த திருவாரூர் நுகர்வோர் குறைதீர் ஆணைய தலைவர் மோகன்ராஜ் மற்றும் உறுப்பினர் பாலு ஆகியோர் வழங்கிய தீர்ப்பில் வந்து விதிமுறைகள் மாற்றப்பட்டு நாற்பத்தஞ்சு நாட்கள் என்பது முப்பது நாட்கள் குறைக்கப்பட்ட விவரத்தை வந்து புகார்தாரருக்கு முறைப்படி தெரியப்படுத்திருக்க வேண்டியது வங்கியின் பொறுப்பு என்று கூறி வங்கி அவர் தெரியப்படுத்தாத சூழ்நிலையில் வங்கியும் காப்பீடு நிறுவனமும் இணைந்து நீலாவிற்கு காப்பீடு தொகையாக எட்டு லட்சம் ரூபாயும் நஷ்டஈடாக ஒரு லட்சம் மற்றும் வழக்கு செலவு தொகையாக பத்தாயிரம் வழங்க வேண்டும் என்று அதிரடி தீர்ப்பளித்து உத்தரவிட்டுள்ளது.